வணக்கம், வாங்க லதா வியூஸ்க்கு. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்க்குறீங்களா? கேரளா ஸ்டைலில் சக்க பிரதம, அதாவது பலாப்பழ பாயாசம். அது வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இது ரொம்பவே டேஸ்ட்டாக அந்த பலாப்பழ வாசனையோடு அவ்வளோ அருமையாக இருக்கும், எல்லாருக்கும் பிடிச்சிரும். அதுக்கு நான் இன்றைக்கி அரை கேஜி அளவுக்கு கொட்டையோடு இருக்கிற அந்த பலாப்பழத்தை வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பெருசாக வேணாலும் கட் பண்ணிக்கலாம், நம்ம இஷ்டம்தான். அதுக்கப்புறம் ஒரு ஃபேனில் ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துட்டு 2-3 கப் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. ஜவ்வரிசி வேகணும். நம்ம எந்த அளவுக்கு பலாப்பழம் எடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு வெல்லமும் எடுத்துக்கணும். வெல்லம் வந்து அரை கேஜி பலாப்பழத்துக்கு அரை கேஜி அளவுக்கு எடுத்திருக்கேன். நம்ம கொட்டை எடுத்ததுனால வேணால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். நல்லா இனிப்பாக வேணும்னா அரை கேஜி ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. நல்லா இடிச்சிட்டு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கொதிக்க விடுங்க. அந்த மண் தூசிலாம் இல்லாமல் வடிகட்டி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு முழு தேங்காவை எடுத்து தேங்காய் பால் எடுக்கிறதுக்காக வச்சுருக்கேன். இப்போது ஜவ்வரிசி வெந்துருச்சு பாருங்கள். நம்மளோட 10-15 நிமிஷத்தில் நல்லா கெட்டியாகி வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம பலாப்பழத்தையும் கொட்டிட்டு இப்போ வெல்லம் வந்து உருக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இதில் சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். அந்த கேப்பில் நம்ம இப்போ தேங்காய் பால் அரைச்சி ஃபஸ்ட்டு பால், ரெண்டாவது பால், இது ரெண்டுமே தேவைப்படுது. ரெண்டுத்தையும் வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. அது கொதிச்சிட்ருக்கட்டும். தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம், இந்த தேங்காய் பாலே சரியாக போயிடும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு பால் எடுத்துக்கிறேன். அதே மாதிரி இன்னொரு முறையும் ஒரு ஓட்டு ஓட்டி தண்ணி ஊற்றி ஓட்டி ரெண்டாவது பாலும் எடுத்துக்கலாம். 2 பால் போதும். தேங்காய் பால், பால் எதுவும் நம்ம பசும்பால்லாம் சேர்க்க தேவையில்லை. இந்த தேங்காய் பாலே வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வடிகட்டிட்டு இது ரெண்டாவது பால், இதையும் எடுத்து வச்சுக்கலாம். நல்லா அந்த பலாப்பழ வாசனையோட அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த பாயாசம். இப்போது ரெண்டாவது பால் ஊற்றிட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு பால் இதையும் சேர்த்துட்டு ஒரு கொதி வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப கொதிக்க விட்டோம்னா தேங்காய் பால் திரிஞ்ச மாதிரி ஆகிடும். இப்போது ஒரு கொதி வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். தண்ணியெல்லாம் பாருங்கள் இந்த மாதிரி இருக்கணும். ஆறுனா ஜவ்வரிசி போட்டுக்கிறதுனால கொஞ்சம் கெட்டியாகி வரும். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போது பக்கத்தில் ஒரு தர்க்கா ஃபேன் வச்சுட்டு 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். பசு நெய் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி, அதுக்கப்புறம் ஒரு 4-5 ஏலக்காவை இடிச்சிட்டு அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா அந்த ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்த உடனே நம்ம இப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு திராட்சையும் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு திராட்சை சேர்த்துட்டு நல்லா திராட்சை உப்பி வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பாயாசத்துக்கு கூட கலந்துட வேண்டியது தான். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு நம்மளோட பாயாசம். இப்போ ரெடி ஆகிடும். சுட சுட சர்வ் பண்ணலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போது நம்ம பாயாசத்தில் முந்திரி, ஏலக்காய், அப்புறம் திராட்சை வறுத்து சேர்த்துட்டோம் இல்லையா. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காவை வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் வறுத்துட்டு அதையும் அது கூட சேர்க்கலாம். நம்ம பாயசம் குடிக்கும்போது வாய்க்கு கடிப்படும், வேணான்னா நீங்கள் அப்படியே கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ தேங்காவையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுருவேன். நான் இதெல்லாம் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் செய்கிறேன். கொதிக்க வேணாம் இதுக்கு மேலே, அவ்வளோதான். இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு நம்ம சக்கை பிரதம ரெடி ஆயிடுச்சு. பலாப்பழ பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு பவுலில் ஊற்றி நம்ம சர்வ் பண்ண வேண்டியது தான். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கிற இந்த பாயாசத்தை நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். சாப்பிட்டு பார்த்துடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குது. Thank you.